Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products. பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.
வடிவேல் வராதது மிகப்பெரிய அநியாயம். வடிவேலுக்கு ஒரு துளி கூட நன்றி கிடையாது. ரெண்டாவது வந்து பயம் வேற வந்து இங்கே விட மாட்டாங்கன்னு. இப்போ வடிவேல் வர போறாரு அந்த மாதிரியான இங்கே தேமுதிக அலுவலகத்திலேயோ இல்லை தீவுத்திடல்லையோ vijayakanthோடைய அந்த நல்லுடல் இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டு முனையிலேயே நின்றுடுவாங்க. வந்து அங்கேயே மடக்கி கொத்து பரோட்டா ஆகிட்டு இருப்பாங்க. vijayakanthுக்கும் வடிவேலுக்குமான அந்த வந்து ஒரு சண்டை வந்து ஒரு பார்க்கிங் சண்டையாக தான் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டு, இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த வன்மத்தை வச்சுக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் vijayakanth வந்து ஏறக்குறைய ஏதோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கையில் வந்து பாட்டிலும் கையுமா இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை பேசி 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 காமெடியாக பேசி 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 சித்தரிக்கிறாரு. எல்லாரும் சிரிப்பாங்க, ஆனால் கலைஞர் வந்து சிரிக்கவே மாட்டார். வந்து தான் வீட்டு முன்னாடி அந்த காரை நிறுத்து வந்து கல்லெறிஞ்சது வன்மத்தை வந்து தீர்த்துக்கிட்டாரு. ஒரு கட்டத்தில் சுத்தமாக வாய்ப்பே இல்லை. போனார். மதுரை ஏர்போர்ட்டில் vijayakanthும் வடிவேலை மீட் பண்ணுறாங்க. vijayakanth யதார்த்தமாக போய் கேட்குறேன், என்ன வடிவேலு அந்த படம் ஜிவி பிலிம்ஸு ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தவங்க கெட்டு நொந்து போய் மறுபடியும் வந்திருக்காங்க, சம்பளத்தை குறைச்சிக்க வேண்டியதானே அப்படின்னு அப்படியே அப்படி இப்படி கீழே பார்த்துக்கிட்டு நான் ஒரு கம்பெனி சொல்லி விட்றேன், நீங்கள் போய் நடிச்சு சம்பளத்தை குறைச்சிப்பீங்களான்னு. வடிவேலுக்கெல்லாம் வந்து அந்த ஈவு இரக்கம் இதெல்லாம் துளி கூட கிடையவே கிடையாது. என்னத்தை நீங்கள் வந்து இது பண்ணிட்டு போகிறீங்க? வந்து விஜய் மீது ஆயிரம் விமர்சனம் சொன்னாங்க. தான் ஆள்னாலும் தன் சதையாடும்னாங்க இல்லைங்களா? வெறும் வந்து நம்ம வந்து இந்த சதையால் இது பண்ணது வந்து கிடையாது. இந்த உடம்பு வந்து ஒரு நிமிஷம் அந்த ஆள் குலுங்கிட்டான் பாருங்க. ஒரு போண்டாமணி, அல்வா வாசு இவங்களுடைய மரணத்துக்கே வரலன்னா வடிவேல் காமெடி மட்டும் தனியாக வந்து எடுபட்டு இருக்கா. அல்வா வாசு அங்கே இறந்துட்டாருன்னு ராஜாஜி மருத்துவமனையில் கவர்மெண்ட் மருத்துவ ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சு இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே இங்கே ஓடி வந்துட்டார். இங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் மதுரை ஓடி போயிடுவார். அவரோட நடிச்சவங்க தான் சொல்கிறாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
vijayakanth அவர்களுடைய மறைவு, அதை தொடர்ந்து எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள், இது குறித்து தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம பேச போகிறோம். முதல்ல வடிவேலு அவர்கள் ஏன் வரலை அப்படிங்கிற கேள்வி எல்லார்கிட்டையுமே பரவலாக இருக்குது. இருந்தாலும் அவர் வந்திருக்கலாமே.
இல்லை, இது பதிலே வந்து ரொம்ப ஒரு அதாவது எப்படின்னா இந்த கேள்வியே வந்திருக்கலாமே அப்படின்னு அவர் மனசில் தோ என்ன வந்துருதுன்னு வச்சுங்க, அது சாத்தியமே கிடையாது. இப்போ வடிவேல் வர போகிறாரு அந்த மாதிரியான இங்கே தேமுதிக அலுவலகத்திலேயோ இல்லை தீவுத்திடல்லையோ vijayakanthோடைய அந்த நல்லுடல் இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டு முனையிலேயே நின்றுடுவாங்க. வந்து அங்கேயே மடக்கி கொத்து பரோட்டா ஆகிட்டு இருப்பாங்க. விஜய் வந்ததுக்கே வந்து அது செருப்பால் அடித்தது யாருன்னா இருந்து அப்புறமா எங்கள் ஆள் கிடையாதுங்க, அது சூழ்ச்சி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் விஜய் வந்து தன்னுடைய நன்றி கடன் விஜய் வந்து சண்முக பாண்டியனுக்கு அவர் படத்தில் அறிமுகப்படுத்தலை, அப்புறம் வந்து vijayakanth வந்து பார்த்தாரா, ஒரு நன்றி இல்லாதவர், செந்தூர பாண்டி படத்தில் ஒரு அண்ணனா நின்று vijayakanth வந்து விஜய்க்கு கை தூக்கி நின்னவர், இப்படியா தொடர்ந்து விமர்சனங்கள்லாம் இருந்தது. அதையெல்லாம் ஒரு நொடியில் வந்து நின்று அந்த உடல் முன்னாடி கண்ணீர் வடித்து தன்னுடைய வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து சினிமாக்காரர்கள் அழுதா சொல்லுவாங்க வந்து பாதி நடிப்பு, மீதி வந்து இவங்கெல்லாம் கிளிசரின் போட்டு போட்டு போடாமலே வந்து பாதி அழுக வந்துடும்.
எமோஷ்னலாக அழுதாலுமே இப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாம், இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் விஜய் அன்னைக்கு நின்று அழுததெல்லாம் அவ்வளோ அவ்வளோ உண்மை. நின்று பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அது காரணம் என்னன்னா, ஒரு எஸ்ஏசி இல்லைன்னா vijayakanth வந்து அந்த லெவலுக்கு கிடையாது. ஒரு vijayakanth எஸ்ஏசி படத்தில் நடிக்கலைன்னா அவர் புரட்சி இயக்குனராக மாறி இருக்க முடியாது. இவர் புரட்சி கலைஞர், ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு படம் ஒரே டைரக்டர். அதுவும் வந்து சட்டம், நீதி, இந்த மாதிரியான படங்கள். இதுதான் காரணம். vijayakanthும் விஜய் விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசனும் குடும்ப நண்பர்கள். வெற்றின்னு ஒரு படத்தில் சின்ன வயசு vijayakanthாவே விஜய் நடிச்சிருப்பார், ஒரு சின்ன பையனா. இதெல்லாம் தாண்டி இப்போ vijayakanthை இவர் ஏன் போய் பார்க்கல அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் விஜய் தரப்பில் விசாரித்தப்போ கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக அவங்க வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. வழக்கம் போல் வந்து அவருக்கு சாருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும், அது ஏதோ ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக கேட்டிருக்கும் ஒரு ரெண்டு தடவை கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் சரி அவங்களுக்கு விருப்பம் இல்லை போலக்குதுன்னு கடந்து போயிட்டு இருப்பாங்க. இதுதான் நடந்தது வந்து விஜய் தரப்பு.
விஜய் தரப்பு.
ஏன்னா விஜய் இருக்கிற பிஸிக்கு கேட்டதே ஒரு பெரிய விஷயம், அதாயிடுச்சு. இதையெல்லாம் தாண்டி அன்னைக்கு அவ்வளோ கூட்டத்தில் வந்து அடிக்கிறாங்க, கிள்றாங்க, தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்போ விஜய்கிட்ட நிறைய மாற்றங்கள் இருக்குது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு வடிவேலு, வடிவேலுக்கு ஒரு துளி கூட நன்றி கிடையாது. ரெண்டாவது வந்து பயம் வேறு வந்து இங்கே விட மாட்டாங்கன்னு. vijayakanthுக்கும் வடிவேலுக்குமான அந்த வந்து ஒரு சண்டை வந்து ஒரு பார்க்கிங் சண்டையாக தான் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. காவேரி தெரு சாலிகிராமத்தில் காவேரி தெரு டேர்னிங்கில் வேதவல்லி ஸ்ட்ரீட்டு, அதனுடைய முனையில் வந்து வடிவேலுடைய வீடு. அப்படி திரும்பினவுடனே கண்ணம்மாள் தெரு vijayakanthோட வீடு. ஒரு டேர்னிங்கில் தான். அங்கே வந்தவங்க ஒரு காரை விட்டு போயிட்டாங்க. எவன்டா எங்கள் காரை விட்டுதுன்ட்டு ஆரம்பித்து தகர எவன்டா எங்கள் காரை விட்டுதுன்னு ரெண்டு மூணு கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுகிறாரு.
வடிவேலு.
பேசணுன்னா அது அவர் வரைக்கும் வச்சு கீழே வெளியே இருந்த தொண்டர்கள்லாம் வராங்க. வீட்டில் கல்லை விட்டு எறிகிறாங்க. பெரிய ப்ராப்ளம் வந்து vijayakanth காரை எங்கே போய் அங்கே விட்டீங்க, ரொம்ப சின்ன இடுக்கான இடம் அது, நீங்கள் போயிருப்பீங்கம்மா, அதில் ஓரமாக நின்று.
ஆமா ஆமா ஆமா. ம்.
ஏன்னா எதிர்க்க vijayakanth வீடு, எதிர்க்க ஆர் சுந்தரராஜன் வீடு, பக்கத்து வீடு இந்த ஆ ஆர்கே செல்வமணி வீடு, சினிமாக்காரர்கள் இருக்க வேண்டிய.
ஆமா, அது பிரபலங்கள் இருக்கக்கூடிய ஏரியா.
ஏன்னா இப்போ கூட ஒரு அர்ஜுனுடைய ஒரு நிகழ்ச்சி ஆந்திராவில் கலந்துக்கிட்டாங்க தமிழிசை சவுந்தர சவுந்தரராஜன் கவர்னர், தெலுங்கானா கவர்னர், ஒரு ஆந்திராவில் கல அதான் தெலுங்கானாவில் கலந்துக்கிற இவங்க இதை சொல்கிறாங்க வந்து என்ன, நாங்களாம் வந்து பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க, சாலை கிராமத்தில் ஸ்டார்ஸ் உள்ள ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறாங்க. அப்படி வந்து ஒரு நட்சத்திரங்கள் உள்ள ஒரு பகுதி எங்கே இதோட முடிஞ்சு போகுது. இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த வன்மத்தை வச்சுக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் திமுகவுக்கு ஆதரவாக ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போய் vijayakanth வந்து ஏறக்குறைய ஏதோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கையில் வந்து பாட்டிலும் கையுமா இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை பேசி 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 காமெடியாக பேசி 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 சித்தரிக்கிறாரு. நீங்கள் அந்த ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரோல் ஆகிட்டு இருக்கு வந்து எல்லாரும் சிரிப்பாங்க, ஆனால் கலைஞர் வந்து சிரிக்கவே மாட்டார். வந்து கொஞ்சம் சீரியஸாக என்ன பண்ணார், இந்த வாட்செல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார். அந்த கடைசி வரைக்கும் சிரிக்கல அவர். ஏன்னா vijayakanth மீது ஒரு பேரன்பு அவருக்கு உண்டு.
அதே போல vijayakanth அவர்களுமே தன்னுடைய கட்சி தொண்டர்கள்கிட்ட வடிவேலு என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம், ஆனா நீங்க தயவு செஞ்சு கலைஞரை விமர்சிச்சு எதுவும் பேசிடாதீங்கன்னு சொன்னதாலும் வந்தது நியூஸ்.
அதாவது வந்து அவருடைய திருமணத்துக்கு கலைஞர் தலைமையில் தான் நடக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அது அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறவர் தானு, கலைப்புலி தானு வாங்கி கொடுக்குறாரு. வாங்கி கொடுத்தோன்னே இவங்க உங்களுக்கெல்லாம் எந்தெந்த தேதி அவைலபிளாக இருக்குன்றாரு. யோ நீதி தேதி சொல்லியா நான் வரேன் நான் அப்படின்றாரு. மதுரையில் திரு கல்யாணம், மதுரைக்கு போன பிறகு தான் தெரியுது கலைஞருக்கு. கேட்குறாராம் vijayakanth கிட்ட, கள்ளழகர் ஆற்றுல இறங்கி வர கூட்டத்தை விட ரெண்டு மடங்கு கூட்டம் வந்திருக்கே அவனுக்கு, வந்தவங்களாம் சோறு எப்படியா போடுற நீ, அத்தனை பேருக்கும் சாப்பாடு. பின்னாடி போய் அடுப்பு காமிச்சாராம் வந்து ஒரு நாலு சுத்து அடுப்பு, அது வந்து தொண்டி இதுவாகிட்டு இருந்தான், தட்டி கொடுத்துட்டு கில்லாடியா அப்படின்ட்டு வர்றாரு. அது சில பேர் வந்து கணிச்சிடுவாங்க அதை வந்து. அதனால தான் வந்து vijayakanth மீது ஒரு அன்பு உண்டு. பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா, அப்புறம் பேனா கொடுத்தது, தங்க பேனா, இதெல்லாம் உண்டு.
ம். அதுவும் எதிர்கட்சியா இருந்தப்போ.
நம்ம வடிவேலுக்கு தான் வீட்டு முன்னாடி அந்த காரை நிறுத்து கல்லெறிஞ்சது வன்மத்தை வந்து அப்போ தீர்த்துக்கிட்டாரு.
ம்.
ஒரு கட்டத்தில் சுத்தமாக வாய்ப்பே இல்லை அப்போ போனார்.
ம்.
இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் வந்து ஜிவி பிலிம்ஸ், ஜி வெங்கடேஸ்வரன் மணிரத்னத்தோட அண்ணன், அவர் வந்து கடனால் இறந்து போகிறார், தற்கொலை பண்ணிக்கிறாரு. அந்த ஜிவி பிலிம்ஸ் அவ்வளோ படங்கள் எடுத்தாங்க, தளபதியிலேருந்து நாயகன்லேருந்து காணாமலே போகுது.
ம்.
அப்புறம் ஜிவி பிலிம்ஸு ரீஎன்ட்ரியாக கொஞ்சம் சிரமப்பட்டு கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வராங்க. அப்போ நான் ஒரு வாரப்பத்திரிகையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். விபி மணி தான் அதுக்கு பிஆர்ஓ.
ம்.
அப்போது ஃபோன் பண்ணியே சொல்கிறாரு, சார் இது மாதிரி படங்கள்லாம் நாங்கள் தயாரிக்க போகிறோம், இந்த பிரபல வாரப்பத்திரிகையில் நாங்கள் ஸ்டில்லாம் கொடுக்குறோம், அதை கொஞ்சம் போட்டு மறுபடியும் அந்த ஜிவி பிலிம்ஸை கொஞ்சம் வேணும் சார், உண்மையாக வந்து ஒரு பெரிய கம்பெனி திரும்ப வராங்க அப்படின்பொழுது தாராளமாக சார் நீங்கள் என்ன ஸ்டில் வேணாலும் கொடுங்கன்னா.
ம். ம்.
அப்போ தான் வந்து சொக்கத்தங்கன்னு ஒரு படம் எடுக்க போகிறோம் சார், vijayakanth வச்சு பாக்யராஜ் டைரக்ஷன் ஒன்று இந்த ப்ராஜெக்ட் ரெடி ஆகுது.
ம்.
vijayakanthுக்கு வந்து ஒரு பெரிய கம்பெனி, ஓகே நம்ம வந்து படத்தில் நடிக்கிறோம், ஏதோ ஆகிட்டா யார் காமெடிக்கு அப்படின்னு முடிவு பண்ணுறப்போ அவர் என்னன்றார், வடிவேலை போடுங்க அப்படின்றார். வடிவேலை போடுங்கன்னு வடிவேல் கிட்ட சம்பளம் பேசுகிறாங்க. சம்பளம் பேசுனா vijayakanthை தாண்டி டபுள் மடங்கு சம்பளம் கேட்குறாரு. செம்ம பீக்கில் இருக்கார்.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் சம்பளம் நம்மளுக்கு ஒத்து வராது அப்படின்னு மௌனமாகவே இருக்கிறாங்க. வேற ஆல்ட்ரா யாராவது காமெடியை போடலாம்னு திரும்ப vijayakanth அடுத்த முறை ஒரு சிட்டிங் பேச வரும்போது வடிவேலுக்கிட்ட பேசிட்டீங்களான்றாரு. பேசுறீங்களான்னு சார் இல்லை சார், அவர் வந்து சம்பளம் ஓவராக கேட்குறாரு. சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டு.
அந்த டைம் தான் அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிற மாதிரியான பேசினது.
அதான் நம்ம சைக்கிள் வாடகை எடுப்போம் இல்லைங்களா, அந்த கதையை வந்து அவர் கணக்கில் அவர் கணக்கில் காசு வாங்கின காமெடின்னு அவர் தான். அதன் பிறகு அதுக்கப்புறம் வந்தவங்களாம் கூட வாங்கினா இன்றைக்கி யோகி பாபு கூட அது வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வந்து நல்லா பீக்கில் இருந்தார், கொடுக்க வேண்டிய ஒர்த்து தான். இந்த வடிவேல் படம் கா இருக்கா, வடிவேல் காமெடி இருக்கான்ற அளவுக்கு இந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் தேட்டருக்காரர்கள் கேட்ட காலகட்டம் வந்து வந்து இவர் வந்து ஒரு சம்பளம் சொல்கிறார். மதுரை ஏர்போர்ட்டில் vijayakanthம் வடிவேலை மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது வடி vijayakanth யதார்த்தமாக போய் கேட்குறேன், என்ன வடிவேலு அந்த படம் ஜிவி பிலிம்ஸு ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தவங்க கெட்டுன்னு வந்து போய் மறுபடியும் வந்திருக்காங்க, சம்பளத்தை குறைச்சிக்க வேண்டியதானே அப்படின்னு அப்படியே அப்படி இப்படி கீழே பார்த்துக்கிட்டு, நான் ஒரு கம்பெனி சொல்லி விட்றேன், நீங்கள் போய் நடித்து சம்பளத்தை குறைச்சிப்பீங்களான்னு நடந்தது. நான் ஒரு கம்பெனி சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் போயிட்டு அங்கே நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை விட கம்மியாக நீங்கள் முதல்ல நடிங்க, நீங்கள் அதுக்கப்புறம் நான் நடிக்கிறேன்னு ஒன்றுமே பேசாமல் வந்துட்டாராம் vijayakanth. vijayakanth நினச்சிருந்து ஒரு கண்ணை காமிச்சு விட்டாரோ அந்த நேரத்தில், யாராவது தொண்டர்களை வந்து சொல்லி விட்டார், ரசிகர்களை இது பண்ணி விட்டாருன்னா என்ன ஆயிருக்கு வந்து பிரேமலதாவோட இன்டர்வியூ வந்து இதெல்லாம் வந்து வடிவேல் பேசினார் பேசினாருன்றீங்க. ஒரு தடவை கேப்டன் சொன்னார். ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் வடிவேலுக்கு வந்து மார்க்கெட்டு படமே கிடையாது, மதுரையில் தான் கிடக்கிறாரு வந்து நல்லா நடிகன் இது மாதிரி இருக்கார் இங்கே அப்படின்னு வாதங்கப்பட்டிருக்காப்புல.
பட வாய்ப்புகளே கிடையாது.
சார் சின்ன கவுண்டர் ஷூட்டிங்கு நடந்துக்கிட்டு இருக்கு, ஓன் காஸ்டியூமில் தான் முதல்ல வரணும் எல்லாரும், அதுக்கப்புறம் தான் கம்பெனியில் என்ன கேரக்டரோ அந்த காஸ்டியூம் கொடுப்பாங்க. ஓன் காஸ்டியூமில் அஞ்சு நாள் ஒரே காஸ்டியூமில் வந்து வடிவேல் வரப்ப கூப்பிட்றாரு, என்ன அண்ணா இதே தானே துவச்சி துவச்சி போட்டுன்னு வரேன் அப்படின்னோட இந்த அந்த அன்றைக்கி ஷூட்டிங் பேக்கப் ஆகிற நேரத்தில் ஒரு அஞ்சு ஆறு செட்டு ட்ரெஸ்ஸை வந்து ப்ரொடக்ஷனில் சொல்லி கொடுக்குறாப்புல. இது என்னென்னா வடிவேலுக்கெலாம் வந்து அந்த ஈவு இரக்கம் இதெல்லாம் துளி கூட கிடையவே கிடையாது உங்களுக்கு. என்னத்தை நீங்கள் வந்து இது பண்ணிட்டு போகிறீங்க வந்து நீங்கள் வந்து அதாவது வந்து விஜய் மீது ஆயிரம் விமர்சனம் சொன்னாங்க. தான் ஆள்னாலும் தன் த சடை சதையாடும்னாங்க இல்லைங்களா. வெ வெறும் வந்து நம்ம வந்து இந்த சதையால் இது பண்ணது வந்து கிடையாது. இந்த உடம்பு வந்து ஒரு நிமிஷம் அந்த ஆள் குலுங்கிட்டான் பாருங்க. விஜய் வந்து ஒரு நிமிஷம் குலுங்கி கண்ணீர் வடிச்சார். அந்த உணர்வு தான், அந்த உணர்வு துளி கூட வடிவேலிடம் கிடையாது, இனி எதிர்பார்க்க முடியாது. சார் தான் காமெடியில் நடித்த ஒரு போண்டாமணி, அல்வா வாசு இவங்களுடைய மரணத்துக்கே வரலன்னா வடிவேல் காமெடி மட்டும் தனியாக வந்து எடுபட்டு இருக்கா? இங்கே பாருங்க வந்து உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னி.
அல்வா வாசலாம் அவர் வீட்டுக்கு பக்கத்து தெரு தான்.
பக்கத்தெரு அல்வா வாசு அங்கே இறந்துட்டாருன்னு ராஜாஜி மருத்துவமனையில் கவர்மெண்ட் மருத்துவ ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சு இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே இங்கே ஓடி வந்துட்டார். இங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் மதுரை ஓடி போய் வரான். அவரோட நடித்தவங்க தான் சொல்கிறாங்க வந்து அல்வா வாசு ஒரு மியூசிக் டைரக்டராக வர வேண்டியது தெரியுங்களா உங்களுக்கு?
அல்வாவாசு மிகச்சிறந்த இசையமைப்பாளர், ஒரு மியூசிக் டைரக்டராக சினிமா ஒருத்தனுடைய வாழ்க்கையை எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அது அவன் நினச்சி வந்ததெல்லாம் முடிய முடியாது. இன்றைக்கி நீங்கள் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக இல்லை சாப்பாட்டுக்கு சாப்பாடு கொடுக்குற பையன்கிட்டலாம் கேட்டு பாருங்கள், டைரக்டர் ஆகணும்னு வந்தவங்களாக தான் இருப்பாங்க, நடிக்க வந்தவங்களா இருப்பாங்க. வராப்பில் அங்கே இருக்கிற மதுரை மதுரை அமெரிக்கன் காலேஜில் எம்ஏ மியூசிக் படித்தவர். நண்பர்கள்லாம் சொல்லி விட்றாங்க, நீ சென்னைக்கு போனால் பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகிடலான்னு. இவருடைய தோற்றம் உருவம் யாரும் பார்த்து வந்து இது பண்ணல. அப்புறமா நீ நல்லா கதை சொல்கிற அசிஸ்டண்ட்டாக போய் சேரணும்னா மணிவண்ணன்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்றாரு. அமைதிப்படையில் போய் அல்வா கொடுக்குறாரு ஒரு காட்சியில். அதுதான் ஒரு வாழ்க்கையை மாற்றுது, நடிகனாக மாறுறாரு. மணிவண்ணன் சொல்கிறாரு, எப்பா நீ வந்து ஒரு ஒரு குழுவில் யாராவது ஒரு நடிகர்கிட்ட ஒரு காமெடி நடிகர்கிட்ட நீ அட்டாச் ஆகிடு, தொடர்ந்து உனக்கு வேலை கிடைக்கணும்னா வடிவேலு இதில் வந்து ஜாயின்ட் ஆகுறாரு. தொடர்ச்ச வடிவேலெல்லாம் ஒன்றும் பெரிய பேமெண்ட்லாம் கொடுத்தே கிடையாது. ஒரு சம்பவம் கூட சொல்கிறேன் நான். எனக்கு ஒரு நடிகர் சொன்னது, அவர் பேரை சொல்ல வேணாம். ஒரு வடிவேல் காமெடி, இவங்க எல்லாம் அல்வாவாசு, வெங்கல் ராவு, போண்டாமணி எல்லாம் ஒரு ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பத பட ப்ரொடியூசர் வந்து புது ப்ரொடியூசர். அவர் என்ன பண்ணுறாரு, இவங்கெல்லாம் எவ்வளோ சம்பளம்னு கேட்குறாரு. வந்து ஐயாயிரரூபா அப்படின்றார் ஒரு நாளைக்கு. நாங்கள் வந்து பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஐயாயிரரூபா கொடுக்குறீங்க, ஆளுக்கு இருபதாயிரரூபா கொடுத்துருங்க, இன்றைக்கி ஒரு நாள் இருபது ரூபா கொடு இருபது ரூபா கொடுத்துருங்கன்னு ஒன்று வடிவேல்கிட்ட போய் சொல்லி விட்டேன். வடிவேலுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அப்போ வந்து அவர் கணக்கில் வாங்கிட்டு இருக்காரு. கூப்பிடி அந்த ப்ரொடியூசர்ன்றார். வர அப்படியா, பணம் ரொம்ப அதிகமாக வச்சுக்கிறீங்களா அப்படின்னு. இல்லைங்க இல்லைங்க சார்னு. என்னங்க நீங்கள் கொடுத்துட்டு போயிடுவீங்க, இவனுங்க லேஸ் போட்டவனு கிடையாது, அடுத்த ப்ரொடியூசர்கிட்டையும் இந்த மாதிரி கேட்பாங்கன்னு. இல்லைங்க அடுத்த ப்ரொடியூசர்கிட்ட எப்படி கேட்பாங்கன்னு. அதான் கிடையாது, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கன்றாராம்.
ஓ, ஐயாயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
ம்.
அவர் என்ன நினச்சிட்டாராம், இவங்க போய் ப்ரொடியூசரை நைஸாக மீட் பண்ணி ஏதோ சொல்லி இருபதாயிரம் பேசிட்டாங்க அப்படின்னு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க அப்படின்னு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கின்னு நொந்து நூ இதுவாகி போயிருக்காங்க வெளியே. இது மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது. இப்போ அல்வாவாசி இறந்துட்டார். இறந்துட்டோடனே இவங்க எல்லாம் வந்து வெங்கல் ராவுலேருந்து இந்த டீம் மொத்தம் வந்து வடிவேல்கிட்ட போய், ஆனால் ஒரே ஒரு வேன் ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நாங்கள் வந்து மதுரைக்கு போனோம் அப்படின்னாலே, போடா அப்படின்னு வரைக்கும் வேணாம் வந்து இது போ என் வேலையை பார்த்து போடா அப்படின்னு அனுப்பிச்சி விட்டோம். ஏன்னா இவங்களால கவர்மெண்ட் பஸ்ஸில் போக முடியுங்களா? இது கோயம்பேடு அல்லது இதுவோ போக ஆரம்பித்தாலும் இந்த வண்டி செங்கல்பட்டு தாண்டறதுக்குள்ளே வந்து செல்ஃபி எடுக்கிறதும் ஏறுறதும் உள்ளே அவ்வளோ நடிகர்கள் உள்ளே உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமாக வேன் வச்சு போகிற அளவுக்கு காசு இல்லை. எல்லாம் வந்து நடித்தா தான் ஒரு மாதத்துக்கு வந்து பத்து நாள் ஷூட்டிங் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதுவும் ஐயாயிரரூபா பேமெண்ட்டு ஆய ஆயிரத்தி ஐநூறுரூவா மாற்றுற இடத்துல இவங்ககிட்ட என்ன இருக்க போகுது வந்து. இப்படி இருந்த ஒரு நபர் தன் கூட நடித்து தன் காமெடிக்கு பலமாக இருந்தவர்களுக்கே சாவுக்கு போகாத அவங்களுக்கு எந்த உதவியும் பண்ணாதவர். திருச்செந்தூர் கோயிலில் வச்சு சொல்கிறார் அந்த நிருபர்கள் கேட்கும்போது வந்து அதெல்லாம் நான் வந்து போண்டாமணிக்கு பார்த்துக்கிறேன்னு சொல்லி அதோடு அவ்வளோதான் வந்து.
சும்மா அன்னையோட சொல்கிறதோட சரி.
அதுதான் வந்து அது அது என்ன ஒரு குணம்னே தெரியல வந்து. அதனால் vijayakanth இதுக்கு வடிவேல் வராதது மிகப்பெரிய அநியாயம்.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products. பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.